Hello friends, welcome to Tamil Samayal. Friends, இன்றைக்கி தமிழ் சமையல்லே பாசி பருப்பு இல்லைங்க, உளுத்தம் பருப்பு கூட இல்லைங்க. இந்த ஒரே ஒரு கப் துவரம் பருப்பு வச்சு சூப்பரான க்ரன்ச்சியாக ஈவினிங் ஸ்நாக்ஸ் முறுக்கு செய்ய போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எத்தனை வீடியோ பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த துவரம் பருப்பு வச்சு முறுக்கு செய்கிறது நம்ம முதலாவது வீடியோ இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் ரொம்ப நல்லா புரியும். எப்படி செய்கிறது பார்க்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல ஒரே ஒரு கப் துவரம் பருப்பு, கிராம்ஸில் பார்த்தோன்னா செவன்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் இருக்கும். அடுப்பு மீடியம் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். வாசனை வந்தால் போதும், கலர் மாறக்கூடாது. பாருங்கள், அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. சும்மா five to six minutes roast பண்ணால் போதும். ஜாரில் போட்டு ஃபைன் பவுடர் அரைச்சிக்கலாம். கூடவே ஒரு கப் பொட்டுக்கடலை, பருப்பு பொட்டுக்கடலை ரெண்டு ஒரே ஒரு ரேஷியோவில் இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபைன் பவுடர் அரைச்சிட்டு இந்த மாதிரி செலச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், ஃபைன் பவுடர் இருந்தால் நம்ம முறுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், க்ரன்ச்சியாக வரும். அவ்வளோதான். இது வானங்க, மெஷரிங் கப்லேயே பார்க்கலாம். இந்த பவுடர் ஒரு கப் இருக்கும். மூணு கப் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அரிசி மாவு, உளுத்தம் பருப்பு, பாசி பருப்பு முறுக்கு செஞ்சுருப்பீங்க. ஆனால் துவரம் பருப்பு வச்சு முறுக்கு செய்கிறது முதலாவது வீடியோ இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா ரெண்டே ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் போதுங்க. தேவையான அளவு உப்பு, இது கருஞ்சீரகம், இந்த வாசனை ரொம்ப நல்லா இருக்கும். வெள்ளை எள்ளு, இது சீரகம், half spoon red chilli powder போட்டு கையில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெய் உப்பு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்லே முறுக்கு வீடியோ எல்லாமே இருக்குது. நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக ஒரு தடவை போய் ட்ரை பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு சாஃப்டான டவ் செய்யலாம். தண்ணி சூடை பண்ணி போடாதீங்க, நார்மலாக தண்ணி கரெக்டாக வந்துடும். நீங்கள் நெய் போடலைன்னா ரெண்டு ஸ்பூன் ஆயில் சூடு பண்ணி மாவில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி போட்டு டவ் செஞ்சேன்னா இந்த மாதிரி சாஃப்டாக கரெக்டாக வந்துடும். ஆயில் ரெடியாக சூடு பண்ணுறதுக்கு வச்சிட்டேன். ஆயில் கொஞ்சம் கையில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுக்கலாம். பாருங்கள், இப்போ முறுக்கு மேக்கரில் இந்த ஷேப் போட்டு கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எடுங்க. ரொம்ப ஈஸியாக மெத்தடில் இந்த துவரம் முறுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். ப்ளீஸ் பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர். எந்த ஷேப் உங்களுக்கு ஃபேவரெட்டாக இருக்குது அந்த ஷேப்பில் போட்டு முறுக்கு செய்யலாம். பாருங்கள், எப்படி ஈஸியாக வருது. கரண்டியில் கொஞ்சம் ஆயில் தொடச்சிட்டு போடுங்க.
அடுப்பு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணால் உள்ளே நல்லா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், கொஞ்ச நேரம் விட்டு ஃப்ளிப் பண்ணால் கலர் கரெக்டாக வரும். அடுப்பு ஹை வச்சு ஃப்ரை பண்ணால் கிறிஸ்பியாக வராது. அதுக்காக எப்போவுமே மீடியம் டு லோ வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா க்ரன்ச்சாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரைக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கலர் வந்தால் எடுக்கலாம், ஏன்னா கிறிஸ்பியாக வரும். பாருங்கள், ஃப்ரை ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு துவரம் பருப்பு முறுக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். டேஸ்டியாக துவரம் பருப்பு முறுக்கு இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசு இருந்தால் மறக்காமல் தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு முறை நியூ ரெசிபியோட வரேன். Thank you.